வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. நம்ம எல்லாருக்கும் தெரியும், மே மாசம் 14ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாக போறார். குரு பகவான் வந்து பாருங்க, இவ்வளோ நாள் வரைக்கும் ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருந்தாரு. இப்ப மிதுனத்துக்கு ஜென்ம குருவா வரப்போறார். அப்படி ஜென்ம குருவா மிதுனத்துக்கு வரப்போற குரு பகவான் நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது செய்ய போறாரு. அந்த விதத்துல கால புருஷனுக்கு முதல் ராசியான மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு மிதுனம் 3ஆம் பாவம். அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தைரிய குருவா வராரு. ஏன்னா 3ஆம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம், தைரிய குருவா வராரு. தைரிய குருவா வர்றதுனால மேஷராசி அன்பர்கள் இயற்கையாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் அப்படின்றதுனால தைரியம், ஆளுமை, தன்னம்பிக்கை இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கதான் செய்து, அதுல எந்த விதமான கருத்து மாறுபாடும் இல்லை. இருந்தாலும் ஏழு நாட்டு சனி அப்படின்னும் போது நிறைய பேர் வந்து பாருங்க, மனதளவுல கொஞ்சம் தொய்வு அப்படின்றது வருது, மனதளவுல கொஞ்சம் பயம் அப்படின்னு இருக்கு. இருந்தாலும் குரு பகவான் ஒரு வருஷம் உங்களை காப்பாத்த தான் போறாரு. அதுக்கும் மேல 3ஆம் பாவத்துல இருக்க குரு வந்து பாருங்க, 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்தை பாக்குறதுனால நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி கிட்டே இருந்த ஒரு அந்யோன்யமின்மை, ஒரு முரண்பாடு அப்படின்றது மாறும். அதுக்கும் மேல 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால நிறைய மேஷராசி அன்பர்கள் குட் லக், ஃபார்ச்சூன், பாக்கியம் அது எல்லாமே வரும். அதுக்கும் மேல 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால சனி பகவான் செய்யக்கூடிய தொழில்களை கெடுத்து லாபத்தை தடுத்தாலும் குரு பகவான் அதை தடுக்க விடாம, அதாவது அவரு வந்து லாபத்தை தடுத்தாலும் இவரு லாபத்தை தடுக்காம வாரி கொடுப்பாரு அப்படின்லாம். அப்ப அவருக்கு எடுக்க இவர் கொடுக்க பிரச்சனை கிடையாது. இருக்கிறது எப்படி ஆசிட்டிஸ் இருக்கீங்களோ அப்படியே மெயின்டைன் ஆயிடும், பெருசா பயப்பட வேண்டியதில்லை அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கும் மேல நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மே மாசம் 14ஆம் தேதி தான் குரு பகவான் பயிற்சியாக போறாரு. இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே வந்து பாருங்க, மேஷராசி அன்பர்கள் ஒரு சில பரிகாரங்கள் செய்யறது நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அதுக்கும் மேல குருவனோட ஒரு பரிபூர்ண அனுக்கிரகமும் ஆசிர்வாதமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்துல மேஷராசி அன்பர்கள் என்ன கோயிலுக்கு போகணும் அப்படின்னா, தட்சிணாமூர்த்தி, குரு பகவான் அப்படின்னாலே தட்சிணாமூர்த்தி அப்படின்றது ஞாபகம் வந்துருவார். அப்ப நம்ம ஆலங்குடியில இருக்க குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு அங்க ஈசனை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு, அம்பிகையை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு, அங்க இருக்க தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது நம்மளுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். இது வந்து பாருங்க, குரு பயிற்சிக்கு முன்னாடியே நீங்க செய்ய ட்ரை பண்ணுங்க, ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் குரு பயிற்சி ஆன பின்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாரந்தோறும் நம்ம ஒரு ஈசன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்க தட்சிணாமூர்த்திக்கு ஒரு நெய் விளக்கு ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதுவே வந்து பாருங்க அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.